நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாளிதழில் வந்திருக்கக்கூடிய ஒரு பெருமை மிகு செய்தி இது. இந்த செய்தி அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கும் சரி, அல்லது ஆசிரியர் பணிக்கு காத்து கொண்டிருக்கின்ற நண்பர்களுக்கும் சரி, இனி TET தேர்வு எழுதுகின்ற தோழர்களுக்கும் சரி, எல்லோருக்குமே பெற்றோர்களுக்கும் சரி, இது ஒரு உந்து சக்தியாக, ஒரு ஊக்கப்படுத்தும் விதமாக இந்த செய்தி இருக்கிறது. அதனால் இந்த செய்தியை தோழர்கள் அனைவரும் பகிரும்படி, ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்பில் பகிரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதில் என்ன செய்தி இடம்பெற்றிருக்கு அப்படிங்கிறத சொல்கிறேன். அரசு பள்ளியில் தனது மகளை சேர்த்திருக்கிறார் திண்டுக்கல் உரிமையியல் நீதிபதி. முழுமையாக இந்த செய்தியை படிக்கிறேன். அவர் என்ன கூறியிருக்கிறார் அப்படிங்கிற செய்தியையும் பார்க்கலாம். திண்டுக்கல் மாவட்ட உரிமையியல் நீதிபதி தனது மகளை அரசு பள்ளியில் சேர்த்தார். தமிழகத்தில் தனியார் பள்ளிகளுக்கு நிகராக அரசு பள்ளிகளின் தரம் உயர்ந்து வருகிறது. இதனால் ஆண்டுதோறும் அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை அதிகரித்துள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் இந்த ஆண்டு மாணவியர் சேர்க்கை 1000ஐ எட்டியுள்ளது. இந்நிலையில் திண்டுக்கல் மாவட்ட உரிமையியல் நீதிபதி ஞானசேகரன் நேற்று தனது மகளை பழனி அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் 11ஆம் வகுப்பு சேர்த்தார். முன்னதாக இவரது மகள் கோவை கேந்திர வித்யாலயா பள்ளியில் படித்து வந்தார் அப்படின்னு செய்தி கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது இவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கலாம். நீதிபதி இது குறித்து நீதிபதி ஞானசேகரன் கூறுகையில், நான் மற்றும் எனது மனைவி இருவரும் அரசு பள்ளியில்தான் படித்தோம். எனது மகளையும் அரசு பள்ளியில்தான் படிக்க வைக்க வேண்டும் என எண்ணி இருந்தேன். தற்போது அரசு பள்ளிகளில் தனியாருக்கு நிகராக சிறந்த முறையில் கல்வி கற்பிக்கின்றனர். இதனால் பழனி அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் எனது மகளை சேர்த்துள்ளேன் என்று தெரிவித்தார். நண்பர்களே, இந்த செய்தியை கேட்கும்போது ஆசிரியர்களுக்கு, பெற்றோர்களுக்கு, மற்ற துறைகளில் பணியாற்றுகின்ற அரசு ஊழியர்களுக்கு எல்லோருக்குமே இது ஒரு ஊக்க சக்தியாக இருக்கும். அரசு பள்ளிகளில் மாணவர்கள் சேர்க்கை தொடர்ந்து நீடிக்குமா அப்படிங்கிற சந்தேகம் இருப்பவர்களுக்கு இந்த செய்தி அவர்களுக்கு அந்த சந்தேகத்தை தீர்க்கும். எதிர்காலத்தில் இனி TET தேர்வு எழுதலாமா அப்படின்ற நினைக்கிற நண்பர்களுக்கு மாணவர்களுடைய சேர்க்கை அதிகரிக்கின்ற ஒரு பட்சத்தில் அவர்களுக்கு பள்ளிகளில் ஆசிரியர் தேவை அதிகரிக்கும் சூழல் உருவாகும் அப்படிங்கிற செய்தியையும் சொல்லிக்கிறேன். நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கட்டாயம் இந்த செய்தியை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். Thank you.